Hello, cancer பயம் உங்களுக்கு இருக்கா? ஸோ வந்துருமான்னு பயப்படுறவங்களுக்கும், இல்லை வந்து சரியானவங்களுக்கும், இல்லை இப்போ நான் கேன்சருக்கு உள்ளாடி தான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பலனுள்ளதாக இருக்கும். Because நம்ம பேச போகிறது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட்கள் எப்படி வந்து இதில் ரோல் ப்ளே பண்ணுது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னா என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் Dr.Christant leo. கேன்சர்னா என்ன? நார்மலாக ஒரு செல்கள் ஃபங்க்ஷன் ஆகணும். அந்த செல்கள் ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகாமல் 100 வயசுல சாக வேண்டியவன் 500 வயசு வரை நான் வாழுவேன்னு அடம்பிடிச்சா, அந்த மாதிரி தான் உடம்புக்குள்ளாடி இருக்கிற செல்கள் அடம்பிடிச்சா அதுதான் கேன்சர்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதோட ஃபங்க்ஷன்ஸ் கம்ப்ளீட்டாக மாறுது. செயல்பட வேண்டாத விஷயங்களை அங்கே வந்து செயலாட்டும் போது தான் உடம்புல மால் ஃபங்க்ஷன்ஸ் உருவாகுது. இந்த செல்ஸ்கள் மெட்டாஸ்டேசிஸ் ஆகி பரவ ஆரம்பிச்சுன்னா நம்ம உயிரையே அச்சுறுத்தும். இல்லை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சோன்னா நம்ம அதை சரி பண்ணிடலாம். இங்கே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோட ரோல் அப்படி என்னன்னு வரும்போது, நார்மலாக இருக்கிற செல்கள் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் உருவாகி டிஎன்ஏ டேமேஜ் ஆகுது. இதன் மூலம் நாசமாகுது. ஆகிறதுக்கு முக்கிய பங்காற்றுறது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தான். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ற காம்பவுண்ட் இருக்கக்கூடிய உணவுகள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட ஃபார்மேஷனை குறைச்சு, செல்களில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு, டிஎன்ஏ டேமேஜ் ஆகாம ப்ரிவென்ட் பண்ணி செல்களோட நலனை பாதுகாக்குது. இது மிகப்பெரிய அரும் செயல் கேன்சர் வராமல் தவிர்ப்பதற்கு. ஸோ இப்போ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எவை என்று நம்ம தெரிஞ்சாதான் அதை நம்ம தேடி தேடி சாப்பிட்டு அடுத்த முறை 70% கேன்சர் வர்ற ரிஸ்கையே நம்மளால வந்து தள்ளி போட முடியும். வராதவங்களுக்கும் 70% வரைக்கும் தவிர்க்கும், திரும்ப ஒரு முறை வந்தவங்களுக்கும் 70% வரைக்கும் தவிர்க்கிறதுக்கும் இது உதவி செய்து, ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸா கேன்சர் வந்து இப்போ லைவ்ல இருக்கிறவங்களுக்கும் அவங்களோட அடுத்தடுத்து அது ப்ரோக்ரஸ் ஆகுற நிலைமையை நல்லாவே குறைச்சி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அவங்களோட அடுத்தடுத்த ஸ்டேஜஸுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். அதே நேரம் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் உருவாக்கக்கூடிய உணவுகள் என்னன்றதையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த ரெண்டு கருத்துக்களையும் உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க எந்த விதமான கேட்டகரி உணவுகளை நீங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு வர்றீங்க அப்படின்றத. ஹை ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃபுட்ஸ் அப்படின்னு வரும்போது blueberries, blackberries, pomegranate, grapes, orange, lemon, apple. ஆப்பிளில் வந்து தோலோட சேர்த்து, தோல் இல்லாமல் கிடையாது. இவ்வளோ உணவுகள்லையும் அதிகப்படியான vitamin C, polyphenols and flavonoids. இந்த ஃப்ளாவனாய்ட்ஸ் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இந்த உணவுகள் ரொம்ப அதிகமான அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள். இதை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு வரணும். எப்போ வாரத்துக்கு ஒன்று சாப்பிடுவாங்க, நான் 2 வாரத்துக்கு ஒருக்கா சாப்பிடணும் கணக்கே கிடையாது. டெய்லி டெய்லி அதிகமாக நீங்கள் எடுத்துக்கணும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிற வெஜிடபிள்ஸ் வரும்போது கேரட், பீட்ரூட், பப்பாளி. பப்பாளியில் இருக்கிற லைகோபின் வந்து குறிப்பாக வந்து ப்ரோஸ்டேட் கேன்சர், பிரஸ்ட் கேன்சருக்கு பயங்கரமான ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். ஸ்பினாச், ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ், அதாவது இலக்கரின்னு வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல சொல்லுவாங்க. கார்லிக், ஓனியன், அப்புறம் நட்ஸ் சீட்ஸில் வரும்போது பதாம், வால்நட், ஃபிளாக்ஸீட், தமிழில் வந்து ஆளி விதைன்னு சொல்லுவாங்க, பம்கினோட சீட் அண்ட் சன்ஃப்ளவர் சீட், இவ எல்லாத்துலேயும் வந்து விட்டமின் இ அதிகமாக இருக்குது, செலினியம், ஒமேகா 3 அதிகமாக இருக்குது. இவெல்லாம் வந்து கேன்சர்ஸோட ப்ரொக்ரஷனை வந்து ரொம்ப குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. அடுத்தது நம்ம சமையலில் ரெகுலராக யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுங்க, ஒன்றுமே பண்ணாது உங்களுக்கு. ஸோ இது பவர்ஃபுல்லான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அதில் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதில் இருக்குது. குர்குமீன் என்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது, அதை பற்றி ஒரு தனியாக ஒரு மணி நேரம் பேசுகிற அளவுக்குள்ள மருத்துவத்தன்மை அதில் இருக்குது. அப்புறம் ஜிஞ்சர், க்ளோவ், சின்னமோன், கருப்பு கவுனி அரிசி நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் என்னோட சேனலில் கருப்பு கவுனி டாக்டர் கிறிஸ்டியன் லியோன்னு பார்த்துக்கலாம். அதில் இருக்கிறதும் அதிகப்படியான, அதில் இருக்கிற தோலில் அதிகப்படியான ஆன்டி கேன்சரஸ் எஃபெக்ட் இருக்குது. நார்மலாக ப்ராசஸ்டு ரைஸ் யூஸ் பண்ணுறீங்களே, அதை தவிர்த்துட்டு கருப்பு கவுனி அரிசியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். மில்லட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ரெட் ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஓட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட சேர்ந்து வந்து விர்ஜினான கோகோனட் ஆயில், ஒலிவ எண்ணெய், ஃபிஷ் ஆயில் இருக்குது, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், இதெல்லாம் நல்ல விதத்தில் உதவி செய்யும். சரி, இப்போ என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றத சொல்கிறேன். இவங்க எல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் சீக்கிரமாக கேன்சர் செல்ஸை பரவ வச்சிரும், இல்லாதவனுக்கும் உருவாக வச்சிரும். WHOவே கேட்டகரியில் வைக்கிறது என்னன்னா ப்ராசஸ்டு மீட்டும் ரெட் மீட்டையும் அங்கே கொண்டு வச்சிருக்காங்க. ஸோ குரூப் 1 கேர்சினோஜன் லிஸ்ட்டுக்குள்ளாடியே இருக்குது. குறிப்பாக கோலன் கேன்சர், இன்னும் பல கேன்சர்ஸ் வந்து அந்த லிஸ்ட்டுக்குள்ளாடி வரும். அதாவது பீஃப், போர்க் இல்லை மட்டன், இதெல்லாமே அந்த கேட்டகரியில் வரும். ஸோ சிக்கன் மட்டும்தான் அதில் வந்து வராது. ஆனால் சிக்கனை ஃப்ரைட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அதுவும் இந்த லிஸ்ட்டில் வந்துடும். சிக்கன் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணும்போது, கிரில் பண்ணும்போது அக்ரலாமைட்ஸ் உருவாகும். அதோட வந்து அதில் டிரான்ஸ்ஃபேட்ஸ் வந்து காணப்படும். இது ரெண்டுமே கேன்சர் ப்ரொமோட்டிங் கெமிக்கல்ஸ், தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டுமே கேன்சரை வந்து டைரக்ட் அண்ட் இன்டைரக்டாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ற ஸ்வீட்ஸ், பேக்கரி ஐட்டம்ஸ், இந்த கலர் பொடிஸ், அப்புறம் ice cream, milk shakes, soft drinks, இதெல்லாமே சுகர் லெவல் அதிகப்படுத்துது, இன்சுலினை ஸ்பைக் பண்ணுது, இன்சுலின் சடனாக ஸ்பைக்ஸ் உண்டாகுது, ஒபிசிட்டி உருவாகுது. அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற மைதா மாவு, இதை பற்றி நான் மைதா மைதான்னு பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஸோ அது என்னோட சேனல்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் நூடுல்ஸ், அது அதை விட மோசம். ஸோ இதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணணும். இங்கே சாப்பிட்ற பிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, ஊறுகாய், பேக்கரியில் கொடுக்குற சிப்ஸ், நேத்திரம்பழம் சிப்ஸ் வந்து இங்கே நம்ம ஊரில் நல்லா ஃபேமஸ். அதை வந்து நிறைய பேர் வந்து பயங்கரமாக அடித்து தள்ளுவாங்க, ரொம்ப டேஞ்சர் பார்த்துக்கோங்க. அப்புறம் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், நார்மல் தண்ணியை நார்மலாக குடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு அதுக்குள்ளே கார்பன் டை ஆக்சைடை செலுத்தி அதை வந்து குடித்து அதில் ஒரு சுகம் காண்றாங்க. அதில் என்ன பெனிஃபிட் அப்படி இருக்குன்றதே மருத்துவர்கள் முன் வச்சா தான் தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு அதில் பெரிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்றது சோடாலே கிடையாது. இந்த சோடாவை வந்து பெப்சி இன்னும் கொக்கோ கோலான்னும் வேற வேற கம்பெனியில் போட்டு அதில் கலர் பொடியும் சுகரும் போட்டு இருக்கிற சோடாயே டேஞ்சர், அதுக்கு கூட கலர் பொடியும் கெமிக்கலும் போட்டால் ஐயோ, அதை பற்றி தனியாக பேசணும். ஸோ அந்த அளவுக்கு மோசமான கூல் ட்ரிங்க்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அது கார்பனேட்டட், அது வெறும் சோடாவாக இருந்தால் கூட அவாய்ட் பண்ணணும். ஸோ இதில் இருக்கிற நைட்ரைட்ஸ், நைட்ரைட்ஸ், இன்னும் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அண்டு கெமிக்கல்ஸ் இருக்குது. இதெல்லாம் டைரெக்டாக உங்களோட கேன்சர் செல்ஸை ப்ரொமோட் பண்ணும். அடுத்தது liver, breast and oesophageal cancer ரிஸ்க்கை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம ஆல்கஹால்ன்ற அரக்கன் இருக்கான், அவரை வந்து முடிஞ்ச வரைக்கும் ப்ரிவென்ட் பண்ணோம். நுரையீரல் கேன்சருக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது டொபாக்கோ. ஸோ பீடி வலிக்கிறதும் சிகரெட் வலிக்கிறதையும் ரெடியூஸ் பண்ணணும். கப்பலில், போட்டில் எல்லாம் தொழில் போகிறவங்க நிறையவே நாக்கு கடியில் வந்து டொபாக்கோ யூஸ் பண்ணுறாங்க, அதையும் ரெடியூஸ் பண்ணும். ஓவராலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ இந்த மாதிரி சொன்ன விஷயங்களை தவிர்த்துட்டு நான் ஃபஸ்ட்டில் யூஸ் பண்ண சொன்னேன் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிற உணவுகளை நீங்கள் எடுங்க. உங்களுக்கு கேன்சர் பயத்தை ஒதுங்கி தைரியமாக நிம்மதியாக உங்களால் வாழ முடியும், வந்தவர்களும் வருமா என்று பயப்படுறவங்களும். ஸோ இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மற்றும் ஒரு பயனுள்ள தகவல் மூலம் உங்களையும் சந்திக்கிறேன். நான் Dr.Christant Leo. So உங்களுக்கு கன்சல்டிங் தேவை, என்ன கன்சல்ட் பண்ணிக்கணும், வேறு ஏதாவது டவுட் இருக்குனாலும் என்னோட வெப்சைட்லேயும் விசிட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர்ஸ் இருக்குது, நீங்கள் அதில் என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி.